எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
Mannar மாவட்டம் என்பது மிக நீண்ட காலமாக நான் இந்த பகுதிகளுக்கு வருகை தந்து இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினுடைய செயல்பாடிலே நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தோழர் முருகவேல் அவர்கள் மிக நீண்ட காலமாக எங்களுடைய இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்துடன் இணைந்து பல்வேறுபட்ட பணிகளை, பல போராட்டங்களை கடந்த காலங்களிலே முன்னெடுத்து அதிபர் ஆசிரியருடைய சம்பள உயர்வுக்காக பல்வேறுபட்ட செயல்பாடுகளிலே ஈடுபட்டார் என்பது வெளிப்படையான உண்மை. எனவே அன்பார்ந்த தோழர்களே, தோழியர்களே, இன்று நாட்டிலே பாரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் இதுவரை காலமும் ஆட்சி அதிகாரம் ஒரு சிலரின் கைகளில் மாத்திரம்தான் இருந்தது. உயர்ந்த வர்க்கம் என்று கூறிக்கொள்ளுகின்ற அந்த வர்க்கத்தினிடம் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் காணப்பட்டது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே இந்நாட்டிலே தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் இந்த நாட்டிலே சாதாரண மக்களிடம் இந்த ஆட்சி அதிகாரத்தை இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக ஒப்படைத்திருக்கிறார்கள். இன்று நாட்டில் ஜனாதிபதியாக ஒரு விவசாயினுடைய மகன் இன்று நாட்டிலே ஜனாதிபதியாக இருக்கிறார். இன்று பாராளுமன்றத்திலே இதுவரை வரலாற்றில் வழங்கப்படாத மிகப்பெரிய அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தியிடம் கிட்டத்தட்ட 159 ஆசனங்களை மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். மிகப்பெரிய அதிகாரம். சிலர் கேட்கலாம், இன்று அரசாங்கத்தை மாற்றிருக்கிறோம், ஜனாதிபதியை தெரிவு செய்திருக்கின்றோம், அரசாங்கம் மாறி 3 மாதங்களாகிவிட்டன, ஏன் இன்னும் திருடர்களை சிறையில் அடைக்கவில்லை என்று கேட்கிறார்கள். நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக எந்த அரசியல்வாதிகள் மீதும் எங்களுக்கு கோபம் கிடையாது. ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மீதோ, ராஜபக்ச அவர்கள் மீதோ, அல்லது வேறு எந்த அரசியல் அவர்கள் மீதோ தனிப்பட்ட எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான கோபம் கிடையாது. அவருடைய ஆட்சி காலத்திலே இந்த நாட்டினுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. மக்களுடைய நிதி தவறான முறையிலே பயன்படுத்தி அதன் மூலமாக அவர்கள் சொத்துக்களை குவித்தார்கள். கொலை கலாச்சாரத்திலும் ஈடுபட்டார்கள். கடந்த காலத்திலே ஆட்சி காலத்திலே அவர்கள் விசாரிக்கப்படாமல் முடக்கப்பட்டிருந்தது, சாட்சிகள் அழிக்கப்பட்டிருந்தது. இன்றுதான் இந்த ஆட்சியிலே எல்லா விதமான குற்றச்செயல்களுடைய விசாரணை சரியான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மிக விரைவில் அநீதியில் ஈடுபட்டவர்கள் நிச்சயமாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அவர்களுக்கு நிச்சயம் தண்டனை வழங்கப்படும்.
தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் எந்த அடிப்படையில் ஆணையை வழங்கினார்களோ, எந்த நம்பிக்கை அடிப்படையில் ஆட்சியை வழங்கினார்களோ, அதிலிருந்து ஒரு துளியளவும் நாங்கள் பின்வாங்க போவதில்லை. எனவே மக்கள் எதிர்பார்த்த உண்மையான மாற்றத்தையும் ஆட்சியும் தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு வழங்கும் என்பதை நான் நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அன்பார்ந்த தோழர்களே, தோழியர்களே, அது மட்டுமல்லாது இவ்வளவு காலமும் நாட்டிலே இனவாதத்தை தூண்டி மதவாதத்தை தூண்டி மக்களிடம் வாக்குகளை பெற்றுக் கொண்டார்கள். ஒரு பக்கம் தென்னிலங்கையில் சிங்கள மக்களிடம் சென்று அங்கு ஒரு கதையை கூறி இனவாதத்தை தூண்டி சிங்கள மக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொண்டார்கள். இன்னொரு பக்கம் தமிழ் மக்களிடம் சென்று அங்கு இனவாதத்தை தூண்டி தமிழ் மக்களோட வாக்குகளை பெற்றுக் கொள்கின்றார்கள். வேறொரு புறம் முஸ்லிம் மக்களிடம் சென்று முஸ்லிம் இனவாதத்தை தூண்டிவிட்டு அந்த மக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இன்று நாட்டில் இருக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் ஒரு உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இனி அரசியல்வாதிகளுக்கு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இனவாதத்தை கொண்டு